நடிகர் ராஜ்கிரனோட வளர்ப்பு மகளான ஜீனத் பிரியா பார்த்தீங்கன்னா சின்னத்திரை நடிகரான முனிஸ் ராஜா அப்படிங்கிறவரை கடந்த 2022ஆம் ஆண்டு பெற்றோர் எதிர்ப்பையும் மீறி திருமணம் செஞ்சுருந்தாங்க. தங்களுடைய திருமணத்தை வீடியோ மூலியமாக ரசிகர்கள் கிட்ட தெரிவிச்சிருந்த நிலையில் அதை தொடர்ந்து ராஜ்கிரண் தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா அவர் என்னுடைய மகளே கிடையாது அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு ராஜ்கிரண் வந்துட்டு பதில் வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அதோட அந்த சீரியல் நடிகர் என்னை கேவலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்படி பண்ணியிருக்கிறாரு, அவருக்கு பணம் தான் முக்கியம், பணத்துக்காகத்தான் இப்படி திருமண நாடகம் போடுறாரு அப்படிங்கிற மாதிரியாவும் அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ராஜ்கிரண் குறிப்பிட்டிருந்தார். அதை பிரியா பயங்கரமாக மறுத்திருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே உண்மையாக காதலிக்கிறோம், எங்களை வெறுத்தவங்க முன்னாடி நாங்கள் நல்லா வாழ்ந்து காட்டுவோம், இந்த மாதிரியா அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேட்டிகள்லையுமே வந்துட்டு ஜீனத் பிரியா என்ற நடிகர் முனிஸ் ராஜா ரெண்டு பேருமே வந்துட்டு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திடீர்னு ஜீனத் பிரியா வந்துட்டு கண்ணீரோட கையெடுத்து கும்பிட்டபடி உருக்கமாக ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் அதிகமாகவே பரவிட்டு வருது. ஆனால் ஆரம்பத்தில் இதே பிரியா தான் ஒரு வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருந்தாங்க. அதில் பெற்றோரோட எதிர்ப்பையும் மீறி தான் தான் காதலித்த நபரை திருமணம் செஞ்சுட்டேன், என்னுடைய காதல் வாழ்க்கையில் நான் உறுதியாக இருந்ததுனால தான் நான் குடும்பத்தையும் மீறி திருமணம் செஞ்சுருக்கேன், இந்த மாதிரியா பிரியா பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வீடியோவில் பேசியிருந்தாங்க. அதாவது அவங்க கல்யாணம் பண்ண டைமில் ஓகேயா. ஸோ அதோட பிரியாவுக்கும் முனிஸ் ராஜாவுக்கும் ஃபேஸ்புக் மூலியமாக தான் அறிமுகமாகி இருந்துச்சு. ஆரம்பத்தில் நட்பாக பழகி அதுக்கப்புறமா காதலிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய காதல் பிரச்சனை பார்த்தீங்கன்னா முதல்ல ரெண்டு வீட்டுக்கும் தெரிய வந்ததும் ரெண்டு வீட்டார்களுமே மறுப்பு தெரிவிக்க இதனால் முனிஸ் ராஜா பிரியாவை பிளாக் பண்ணிட்டாராம். ஆனால் தொடர்ந்து பிரியா முனிஸ் ராஜா வேணும் அப்படிங்கிற மாதிரியா விடாப்பிடியாக இருந்ததுனால தான் முனிஸ் ராஜா அதுக்கப்புறமா சம்மதம் தெரிவித்தார் அப்படிங்கிற மாதிரியா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய பேட்டிகளை வந்துட்டு பிரியா வந்துட்டு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் இவங்களுடைய திருமண விஷயம் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக பரவி இருந்துச்சு. அந்த நேரத்தில் எல்லாருமே இது ராஜ்கிரனோட மகளா அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு வந்த நிலையில அதுக்கு ராஜ்கிரண் பார்த்தீங்கன்னா அந்த பிரியா என்னுடைய மகளே கிடையாது, என்னுடைய வளர்ப்பு மகள் தான் அப்படிங்கிற மாதிரியா ஒரு நீண்ட பதிவு ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். அதில் அந்த சின்னத்திரை நடிகர் என்னுடைய வளர்ப்பு மகளை ஏமாற்றி காதலித்து திருமணம் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னும் என்னுடைய பெயரை எந்த இடத்துலையுமே அவங்க யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியாவும் அதில் விளக்கமாக ஒரு அறிக்கையும் கொடுத்திருந்தாரு. இதுக்கு சீரியல் நடிகை முனிஸ் ராஜா பார்த்தீங்கன்னா என்ன ராஜ்கிரண் சார் என்னை கூப்பிட்டு அடிச்சிருந்தா கூட நான் அதை ஏற்றுக்கிட்டு இருப்பேன், ஆனால் நான் பணத்துக்காகத்தான் அவருடைய வளர்ப்பு மகளை திருமணம் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. அது எனக்கு ரொம்பவே வேதனையை கொடுக்குது. நான் பிரியாவை மனப்பூர்வமாக காதலிக்கிறேன், எங்களுடைய திருமணம் ரொம்பவே சிம்பிளாக நடந்துச்சு. ஆனால் நான் பிரியாவுக்காக ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், அந்த வீட்டு வேலை முடிஞ்சதும் பிரியா நினச்ச மாதிரியே அவளுக்கு ஒரு பிஸ்னஸ் நான் ஆரம்பித்து கொடுப்பேன், இந்த மாதிரியா எல்லாம் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா முனிஸ் ராஜாவும் பேசியிருந்தார். அதே போல் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா முனிஸ் ராஜா வந்துட்டு ஜீ தமிழ் சீரியலில் நடிச்சிட்டு இருந்தாருனால அவருக்காகவே ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஷோ பண்ணி அந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா முனிஸ் ராஜாவுக்கும் ஜீனத் பிரியாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் சேனலே பார்த்தீங்கன்னா திருமணம் செஞ்சு வச்சாங்க. அந்த டைமில் அந்த எபிசோட்ஸ் எல்லாமே ஒளிபரப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா ராஜ்கிரண் தரப்பில் இருந்து மிரட்டல் வந்ததாக கூட சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஸோ இப்படியான ஒரு சூழலில் தான் ஒரு வருஷம் முடிகிறதுக்குள்ளாரவே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரியா கண்ணீரோட வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் நான் 2022ஆம் ஆண்டு முனிஸ் ராஜாவை திருமணம் செஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறது மீடியா மூலியமாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த திருமணத்துக்கு அப்புறமா நாங்கள் பிரிஞ்சிட்டோம். நாங்கள் ரெண்டு பேருமே இப்போ சில மாதங்களாகவே பிரிஞ்சு தான் இருக்கிறோம். எங்களுடைய திருமணம் சட்டப்பூர்வமான திருமணம் கிடையாது. இந்த திருமணத்தினால நான் என்னை வளர்த்த அப்பாவை ரொம்பவே கஷ்டப்படுத்தியிருக்கேன். அவரை நான் கஷ்டப்படுத்தி இருந்தாலுமே எனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வந்தப்போ அவர் என்னை கைவிடாமல் காப்பாற்றிருக்கிறாரு. அவர் எனக்காக செஞ்ச செயல் நான் எதிர்பார்க்காத ஒரு கருணை, மன்னிச்சிருங்க டேடி, இந்த மாதிரியா கை கூப்பி அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜீனத் பிரியா வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. இந்த வீடியோ இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருந்த நிலையில் ஏற்கனவே பிரியா முனிஸ் ராஜாவை திருமணம் செஞ்சதுக்கு அப்புறமா தன்னுடைய சொந்த அப்பா தனக்கு கொடுத்த நகைகளை ராஜ்கிரனும் தன்னுடைய அம்மாவும் வச்சுக்கிட்டு தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கூட போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாரு. ஆனால் இப்போது பிரியா அண்ட் முனிஸ் ராஜாவுக்கு இடையே ராஜ்கிரண் சொன்ன மாதிரியாவே பண பிரச்சனை வந்திருக்குதா இந்த மாதிரியா பலருமே கொளுத்தி போட்டுட்டு வராங்க. இது குறித்து சீரியல் நடிகர் முனிஸ் ராஜா பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல. அவர் இதை பற்றி விளக்கம் கொடுத்தா மட்டும்தான் உண்மை என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.